அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னிராசியில் பிறந்த நண்பர்களே, நீங்கள் கேட்டதையும் ஏன் நீங்கள் கேட்காததையும் எதிர்பாராத தருணத்தில் கொடுக்க போகின்றது சர்ப்ப ராஜகிரகம்னு சொல்லப்படுகிற ராகு பகவான். சுய பலம், சுய சாரம், தன்னுடைய சுய பலன்களை தரக்கூடிய வேலை வந்து விட்டதுங்க. அப்ப சர்ப்பங்களின் ராஜா என்று சொல்லப்படுகின்ற இந்த ராகுவின் சுயமான தன்னிச்சையான பலன்களை குறித்து தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன் பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே கன்னிராசியில் பிறந்த நண்பர்களுக்காக சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. சேனலை விசிட் பண்ணியும் நீங்கள் இந்த பதிவுகளை பார்த்துக்கிடலாம். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, ராகு கேது பயிற்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மே மாதமே நடந்துருச்சுங்க. ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீடான கும்பராசியில் அமர்ந்தாருங்க. ஆறாம் வீடுங்கிறது எதிரி, கடன், நோயை கொடுக்கக்கூடியது. அதனால தான் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு தொடர்ந்தபடியாகவே எதிரியோடு போராடுவது, கடனோடு கஷ்டப்படுவது, நோயோடு போராடுவது போன்றவை அடுக்கடுக்காக வந்து கொண்டே இருக்குதுங்க. இதனுடைய தொடர்ச்சி இன்னும் இருக்குதுன்னு தான் சொல்லணும். மிதுன ராசியில இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை ராகு மீது இருந்ததுங்க. அதனாலேயே ராகு கொஞ்சம் அடங்கி இருந்தார்னு கூட சொல்லலாம். ஆனா குரு பகவான் அதிசார பயிற்சியாகி அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து விலகி கடக ராசிக்கு போறாருங்க. அப்ப ராகுவிற்கு இருந்த குரு பார்வை விலகுகிறது. அப்ப ராகு தனித்து நின்று செயல்பட போறாருங்க. மேலும் ராகு இருக்கக்கூடிய கும்பராசி அதிபதி சனி பகவான் கும்பராசிக்கு ரெண்டாம் வீடான கன்னி ராசிக்கு ஏழாம் வீடான மீன ராசியில வக்ரத்துல இருக்காரு. அப்ப கும்பராசி அதிபதியும் வக்ரத்துல இருக்காரு. அப்ப ராகுவிற்கு மேலும் பலம் கிடைக்கிறது. அடுத்தபடியா பார்த்தோம்னா நவம்பர் மாதம் தன்னுடைய சுய நட்சத்திரமான சதய நட்சத்திரத்திற்கு காலடி எடுத்து வைக்கிறார் இந்த ராகு பகவான். அப்ப முழுமையான பலனை பெறாருன்னு சொல்லணுங்க. ஆக மொத்தம் தடுப்பதற்கோ கெடுப்பதற்கோ எந்த ஒரு கிரகமும் இல்லை. ராகு பகவான் தனித்த முறையில தான் இருக்க போறாரு. கும்பராசியை தனது சொந்த வீடாக ஆக்கி கொண்டு பல பலன்களை அதிரடியாக தரப்போறாருன்னு சொல்லணுங்க. இதுல கன்னிராசியில பிறந்த உங்களுக்கு நன்மை தீமை கலந்து தாங்க நடக்கும். அதுல முதல்ல இந்த கடன். இந்த அளவுக்கு பெரிய ஒரு கடனை நீங்க எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம். பேங்க்ல ஒரு லோனை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, அது டக்குன்னு கிடைச்சிடும். ஒரு வீடு கட்ட தொகையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, பிஸ்னஸை விரிவுபடுத்த பணத்தினை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா அந்த பணமானது உங்களுக்கு கடனாக கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகங்க. பேங்க் லோனு எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே சேங்ஷன் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குங்க. அதுபோல எதிர்பார்த்த இடத்துல பணம் கடனாக கிடைப்பதற்கு அதிக அளவு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் ஃப்யூச்சரில் அதை அடைக்க முடியுமாங்கிறத யோசிச்சு பார்த்து வாங்கிக்கோங்க. அது ரொம்பவே முக்கியங்க. மேலும் இந்த நேரத்தில் உங்களுடைய வளர்ச்சி அதீத வளர்ச்சியாக இருக்குங்க. அதனால தான் எதிரிகள் உருவாவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எதிரிகள் அதிகம் உருவானாலே நீங்கள் வளர்றீங்கன்னு தானங்க அர்த்தம், முன்னேறுறீங்கன்னு தான் அர்த்தம். ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு வேலை தொழிலில் பல விஷயங்கள்ல நன்மையை கொடுப்பாரு, லாபம் கொடுப்பாருங்க. தொழில் ரீதியான போட்டிகள் இருக்கும், லாபங்களும் இருக்கத்தாங்க செய்யும். தொழில் ரீதியாக அலைச்சல், பயணம் இதெல்லாம் இருக்கும், ஆனாலும் லாபம் இருக்கும். மேலும் இந்த நேரத்துல சொத்து தகராறு, பிரச்சனை இதெல்லாம் தலைதாக்குங்க. ஆனா பயப்படாதீங்க, முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால பண ஆதாயம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டுங்க. ராகு ஆறாம் வீட்டுல இருக்கிறாரு. அப்ப வேலையில இடமாற்றம், வேலையில மாற்றம் உண்டு. சிலருக்கு வேலை பார்க்கும்போது சைட்ல business ஆரம்பிக்க கூட சான்சஸ் இருக்குங்க. இப்ப ஆல்ரெடி ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு business ஆரம்பிக்கக்கூடிய சான்சஸ். இப்படி இரட்டிப்பு வேலை, இரட்டிப்பு தொழில், வேலை தொழில் என மாத்தி மாத்தி பார்க்கக்கூடிய யோக வாய்ப்புகள் இந்த கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு இப்ப கிடைக்குங்க. ராகு அமர்ந்திருக்கக்கூடிய கும்பராசி ஒரு ஸ்திர ராசிங்க. அப்ப இந்த ஒரு தருணத்துல ராகு எந்த ஒரு வேலையை எந்த ஒரு தொழில்ல அமர்த்த வைக்கிறாரோ அதுதான் உங்க தலைமுறை வர போவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்ப உங்க தலைமுறை வரைக்கும் வருமானத்தை கொடுக்கக்கூடிய வேலை தொழில் ராகுவை காட்டி கொடுத்துடுவாரு. அதுக்கு உரிய வேலையை செய்ய வைப்பாரு. தனித்து நின்று பல காரியங்கள்ல ஜெயிக்க போறீங்க. இந்த நேரத்துல குறிப்பாக சொல்லணும்னா திருமண வாழ்க்கை சம்பந்தமாக மாற்றம் ஏற்பட சான்சஸ் இருக்குங்க. இதுல பன்னெண்டாம் வீட்டுல கேது, ஏழாம் வீட்டுல சனி வக்ரத்துல, மேலும் அந்த ஏழாம் வீட்டை குரு பகவான் வேற பாக்குறாரு. அப்ப திருமண வாழ்க்கையில திருப்பம் மாற்றம் ஏற்பட வழி உண்டுங்க. திருமணத்திற்கு தடையாக இருக்கிறவங்க விலகுவாங்க. திருமண காரியங்கள் கைகூடி வரும். அதுல நல்லது நடக்குங்க. அதிரடியாக திருமணம்னு நடக்கும்னு சொல்லுவாங்க. திடீர் திருமணம், காதல் திருமணம் நடப்பதற்குரிய வாய்ப்பும் இருக்குங்க. உறவுகளை பிரிந்து வெகு தொலைவில் போய் திருமணம் நடக்கும். இது நடக்கக்கூடிய நேரம் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த தருணம்ங்க. வீடு, மனை மாற்றம் இதெல்லாம் உண்டுங்க. அதுக்காக செலவு செய்யக்கூடிய சூழலும் உருவாகும். மிக முக்கியமாக கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு சனி பார்வையோட பலம் குறையுது. அது வக்ரத்தால நடக்குதுங்க. குரு பகவான் லாபத்துல இருக்காரு, ஆறாம் வீட்டுல ராகு இருக்காரு. அப்ப நிச்சயமாக தனத்திற்கு பணத்திற்கு குறைங்கிறது இருக்காது. குறிப்பாக உங்க பிள்ளைகள் மூலமாகவும் பணம் உண்டுங்க. கடந்த கால உறவுகள், பழைய நட்பு இவற்றின் மூலமாக, பழைய வேலை தொழில் மூலமாக பண ஆதாயம் இதெல்லாம் உண்டுங்க. வரவேண்டிய பணம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நிச்சயமாக கிடைக்கும். நன்மைகள் நடக்கும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் சிறிய நோய் பிரச்சனை இருந்தாலும் அதுல கவனம் கொடுக்கணுங்க. இல்லைன்னா அது பெரிய ஒரு சர்ஜரிக்கு கூட வழிவகுத்துடும். அதனால கவனமாக இருங்க. மேலும் துர்க்கை அம்மனுடைய Valipadu ராகு காலத்தில் செய்யுங்க. எலுமிச்சை பல தீபம் ஏற்றி Valipadu செய்யுங்க. நன்மைகள் பல நடக்கும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.